Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
கை வீசு பொம்மக்கா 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 எங்க போற பொம்மக்கா கூடவே நானும் வரட்டா.
ஒரு ஆப்ரேஷன் புண்ணு ஆறாத நிலைமையில் ஒரு ரசிகன் வர்றான். வந்ததுமே vijayakanth அவர்களை பார்க்கணுன்றான். என்ன விவரம்னு கூப்பிட்டு கேட்டால் அவன் அழுகுறான்.
ம்.
ஏன்னா அவன் வேற ஒரு நடிகருக்கு பெரிய ரசிகனாக இருந்திருக்கான். அந்த நடிகரை பார்க்க போயிருக்கான்.
ம்.
பார்க்க யாருமே அலோவ் பண்ணலை பொருள். அதை சொல்லி அழுதான்.
ம்.
நான் அந்த நடிகருக்கு எவ்வளவு தீபாராதனம் காமிச்சிருக்கேன், அவர் படம் வரும்போது பாலாபிஷேகம் பண்ணியிருக்கேன், எவ்வளோ பண்ணேன், என்னை பார்க்க கூட அலோவ் பண்ணலை, உங்களை பார்க்கறதுமே உடனே பார்க்க வச்சுட்டாங்க, என்ன பண்ணணுன்னாரு.
ம்.
எனக்கு புண்ணு ஆறுறதுக்கு முன்னாலேயே இப்போ நான் ஊருக்கு போகணும் அப்படின்னாங்க.
ம்.
உடனே அவன் கூட ஆள் அனுப்பிச்சு பஸ் ஏற்றி விட்டு அவன் செலவுக்கு பணம் கொடுத்து, நீ ஊருக்கு போய் சேரு, உனக்கு வேறு ஏதாவது உதவி வேணும்னா என்னை கேளு அப்படின்னாரு.
ம்.
இது படங்கள் வர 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 என்னென்னா ரசிகர்கள் என்ன நினைக்க ஆரம்பித்தேன், நமக்கான நடிகன் நினைக்க. ஒரு பாட்டு, விஜயகுமார் வந்து அப்பா கேரக்டர், இவர் அரசாங்கத்தை எடுத்து போராடுறாரு, பையனை வீட்டை விட்டு போடாருன்னு சொல்லிடுறாரு.
ம்.
போகும்போது அது பாட்டு எப்படின்னா நடந்து போவார் ரோட்டில், பார்ப்பாங்க சில பேர், உடனே ஓடி வந்து கை குலுக்குவாங்க.
ம்.
அவருடைய இமேஜ் கூடுது, அந்த அந்த படத்தில் அந்த ஹீரோவோட இமேஜ் கூடணுங்கிறதுக்காக ஒரிஜினலாக இருக்குன்னு நினச்சேன் நான்.
ஆமாங்க. ம்.
எங்கேயாவது கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு தெரியாமல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இவர் ஒரு ரோட்டில் இறக்கி விட்டுறது, யாருக்குமே தெரியாது நான் கேமரா வச்சுருக்கிறது. இவர் இறங்கி போகும்போது போகிறவன் பார்ப்பான்ல, விஜய் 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 அப்படிம்பா, உடனே ஓடி வருவான் ஓடி வருவான் ஓடி வருவான், கை குலுக்குவான். அவனுக்கு லைவு அங்கேருந்து அந்த ஷார்ட் எடுத்துட்டு அப்படி கட் பண்ணி அப்புறம் வண்டியில் ஏற்றிடுவோம்.
ஓ, ரியல் லைவா அப்படியே கேப்சர் பண்ணிருக்கு. ம்.
என்ன நான் மிரட்டப்பட்டிருக்கேன், நீ இப்படிலாம் எழுதுனா உனக்கு கை இருக்காது. நான் உட்காந்துருக்கேன், 4 பேர் வர்றாங்க, என்னையா ப்ரொடியூசர் பணம் கொடுத்து விட்டாரா, கொடுக்கலையா, பணம் மட்டும் கொடுக்க மாட்டாரு, சீனை மட்டும் வாங்கிட்டு போக வந்துடுவீங்களே. என்னை வேனில் ஒரு வேனில் உட்கார வச்சிட்டாங்க ரவுடிஸ் எல்லாம். அப்போது ஒரு கூட ஒருத்தர் கேட்பார், நீ தானே vijayakanth-க்கு எழுதுனவன், vijayakanth பேசவெல்லாம் பழக்குனது நீ தானே, நீங்கள்.
ம். அந்த கேப்டன் பிரபாகரன் டைட்டில் காரணம் யார் சார்? யார் அந்த டைட்டிலை வச்சது?
இவருக்கு பிரபாகரன், விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனை ரொம்ப நேசிக்கக்கூடியவர் சார்.
ம்.
எந்த நடிகனுக்கு வந்து ஈழத்தமிழர்களுக்காக மிகப்பெரிய நடிகர் பட்டாளத்தை சேர்த்துட்டு ஊர்வலம் போய் உண்ணாவிரதம் இருக்கிற தைரியம் வரும்? vijayakanth இருந்தார். அந்தளவுக்கு பிரபாகரன் நேசித்தார். அதனால் கேப்டன் பிரபாகரன் வச்சா அந்த நேரத்தில் பிறந்ததுனால தான் பையனுக்கும் பிரபாகரன் பேர் வச்சார்.
பிரபாகரன்.
தமிழை தவிர அவர் எந்த படத்துலையும் எந்த மொழி படத்துலையும் நடிக்கலை சார். கொடுக்கறதுல உதவி பண்ணுறதுல எம்ஜிஆர் பிளட் வந்துருச்சு, தமிழ் உணர்வில் கலைஞர் பிளட் வந்துருச்சு.
ம்.
இருந்தாலும் இப்போ கூட சொல்கிறேன் சார், அவர் இதயத்தை திறந்து பார்த்து அதில் நான் இருப்பேன். லியாக்கத் அலிகான்ங்கிற பேரை அசைக்க முடியாது. என்ன ஒரு விஷயம் நான் ஓப்பனாக சொல்லணும்னா, அவருக்கு மட்டும் இல்லை எல்லாத்துக்கும் சொல்கிறேன், எவ்வளவுதான் மக்கள் செல்வாக்கு இருந்தாலும் மக்கள் ஆதரவு தான் அதை ஓட்டாக மாற்றுறதுக்கு ஒரு வியூகம் வேணும்
ம். ஆனா அன்னைக்கே நீங்க பிளான் பண்ணி தான் எழுதுனது இல்லை சார் அரசியலுக்கு ஃபியூச்சர்ல வரும்.
சார். கிட்டத்தட்ட பிளான் தான் சார்.
Director writer Liaquat Ali Khan தான் நம்ம கூட இருக்காங்க. Welcome sir, எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன். முதல்ல இந்தியா கிளிட்ஸ் நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம்.
சார், ஆரம்ப காலத்தில் வந்து vijayakanth சார் கூட நீங்கள் நிறைய பழகியிருக்கீங்க, நிறைய படங்கள் இயக்கியிருக்கீங்க, அவர் படங்களுக்கு ரைட்டராகவும் இருந்திருக்கீங்க. அவர் கூட பழக்க வழக்கம் எப்படி ஏற்பட்டது சார் உங்களுக்கு?
முதன் முதலாக அவர் கூட பழக்கம் ஏற்பட்டது, அவர் எப்பயுமே வரக்கூடியவங்களை ரொம்ப ஆதரிக்கிற குணம் கொண்டவர். மதுரைக்காரர் ஒருத்தர், புகழேந்திங்கிறவர், ஒரு நண்பர், நண்பருங்கிறத விட உடன்பிறவா சகோதரர். அவர் சென்னைக்கு வேலைக்காக வர்றார். அவர் கொஞ்சம் தங்குறதுக்கு இடம் இல்லாமல் அலைகிறார். அப்போ இங்கே போகும்போது vijayakanth இருக்கார், Ibrahim Rawther, ஆரம்ப காலம்.
ஓகே.
மதுரைக்காரர் அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு இங்கேயே தங்கிக்கிங்க, நீங்கள் ரூம் கிடைக்கிற வரைக்கும் அப்படின்னு தங்க வைக்கிறாங்க.
ம். சொந்த ஊருக்காரங்கன்றதுனால.
ஆமாம்.
ம்.
அவர் வந்து நான் வந்து இங்கே வந்தேன். நாங்கள் எல்லாமே அவர் நம்மளும் திக் ஃப்ரெண்ட்ஸாக.
ம்.
அப்போ vijayakanth-உடைய ஆரம்ப காலத்துலேருந்தே அவருடைய நட்பு.
ம். vijayakanth சாரை வச்சு 3 படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கீங்களா சார் அவரை ஆரம்ப காலத்தில்?
ஆமாம் சார்.
அந்த வாய்ப்புலாம் எப்படி அமைஞ்சது, எப்படி அந்த கூட்டணி அமைஞ்சது உங்களுக்குள்ள?
பூந்தோட்ட காவல்காரன் படம், அதுதான் அவருக்காக நான் முத முத அரசியல் எழுத ஆரம்பித்தேன்.
எழுத ஆரம்பிச்சு.
அன்னையின் தெய்வத்தில் டச் பண்ணியிருப்பேன். இதில் வந்து நம்பியார் அவர்கள் போலீஸ் அதிகாரி, எஸ் சந்திரனும் இன்னொரு அரசியல்வாதியும். நீ என்ன ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணுற, vijayakanth-க்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு இவங்க கேட்பாங்க. அப்போ அவர் சொல்வார், நீங்கள் அரசியலில் இருந்து செய்யாத நல்ல காரியத்தெல்லாம் அவர் அரசியலில் இல்லாமையே செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு.
ம். ம்.
அதுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சது. ஏன்னா அப்போயெல்லாம் வந்து மன்றங்கள் மூலமாக அவ்வளோ நலத்திட்டங்கள் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது ஏழைகளுக்கு வந்து இல்லாதவங்களுக்கு, எளியவர்களுக்கு, படிக்கிறவங்களுக்கு, படிக்க வசதி இல்லாதவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய நன்மை பண்ணிக்கிட்டு இருப்பார்.
ம்.
அவருடைய லட்சியம் என்னன்னா, நான் நல்ல நடிகன்னு பேர் வாங்குறதை விட முதல்ல நல்ல மனிதன்னு பேர் வாங்கணும் அப்படின்னாரு.
பேர் வாங்க.
அவர் நல்ல மனிதனாகவும் பேர் வாங்கினார், நல்ல நடிகராகவும் பேர் வாங்கினார்.
நடிகராக பேர்.
ஒரு ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவன் ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வர ஒரு ஆக்சிடென்டில் இறந்துட்டான். இப்போ அந்த வீட்டுக்கு பார்க்க போகிறோம். அது வந்து ஒரு சிலம் ஏரியா மாதிரி இருந்தது. இவர் போனது அவ்வளோ கூட்டம் கூட்டிட்டாங்க. அந்த சின்ன வீட்டுக்குள்ளே நுழையிறாரு. சின்ன வீடு. அந்த அவங்க அம்மா அப்பா அந்த தங்கச்சிங்கெல்லாம் அலறாங்க.
ம். ம்.
அவங்கள அப்படியே பிடிச்சிட்டாரு. பிடிச்சிட்டு, ஏம்மா ஒரு புள்ள போச்சுன்னு கவலைப்படாதீங்க, உங்களுக்கு நான் பிள்ளையாக இருப்பேன்.
ம்.
அந்த பிள்ளை இருந்து உங்களுக்கு என்னவெல்லாம் நல்லது பண்ணுவானோ அதெல்லாம் நான் பண்ணுறேம்மா, இவங்களை நான் படிக்க வைக்கிறேன், இவங்களை நான் கரையேற்றுறேன்பாரு.
ம். ம்.
இது நீங்கள் சினிமா சீனா வச்சிங்கன்னா கூட கண் கலங்கும்.
கண்கலங்கும். ஆமாம்.
சினிமாவில் சீனா வச்சாவே கண் கலங்கும் போது நிஜமாக பார்த்தா எப்படி இருக்கும்?
ம்.
அப்படிலாம் நான் பார்த்தவன், அவரோட போய் பார்த்தவன். எங்கேயோ இருந்து ஆப்ரேஷன் ஜிஹெச்சில் ஒரு பேஷண்ட்டு ஆப்ரேஷன் பண்ணால் ஜிஹெச்சில் தான் முந்தி தெரியுமே, இன்னொரு பேஷண்ட் வந்தால் பெட்டை போடுவான், இந்த பேஷண்ட்டுக்கு கீழே போயிடுவான்.
ஆமாம். வந்த பெட்டை காலி பண்ணோன்றதுக்காக. ம்.
இன்னொரு பேஷண்ட் வந்தால் பெட்டில் இருக்கவன் கீழே போயிடுவான், இவன் வெளியே போயிடுவான்.
வெளியே போயிடும்.
ஒரு ஆப்ரேஷன் புண்ணு ஆறாத நிலைமையில் ஒரு ரசிகன் வர்றான்.
ம்.
வந்ததுமே பார்க்கணும், vijayakanth அவர்களை பார்க்கணுன்றான். என்ன விவரம்னு கூப்பிட்டு கேட்டால் அவன் அழுகுறான். ஏன்னா அவன் வேற ஒரு நடிகருக்கு பெரிய ரசிகராக இருந்திருக்கான்.
ஓ.
அந்த நடிகரை பார்க்க போயிருக்கான்.
ம்.
பார்க்க யாருமே அலோவ் பண்ணலை போருக்கு. அதை சொல்லி அழுதான்.
ம்.
நான் அந்த நடிகருக்கு எவ்வளவு தீபாராதனம் காமிச்சிருக்கேன், அவர் படம் வரும்போது பாலாபிஷேகம் பண்ணியிருக்கேன், எவ்வளோ பண்ணேன், என்னை பார்க்கக்கூட அலோவ் பண்ணலை, உங்களை பார்க்கறதுமே உடனே பார்க்க வச்சுட்டாங்க, என்ன பண்ணணுன்னாரு.
ம்.
எனக்கு புண்ணு ஆறுறதுக்கு முன்னாலேயே இப்போ நான் ஊருக்கு போகணும் அப்படின்னாங்க.
ம்.
உடனே அவன் கூட ஆள் அனுப்பிச்சு பஸ் ஏற்றி விட்டு அவன் செலவுக்கு பணம் கொடுத்து, நீ ஊருக்கு போய் சேரு, உனக்கு வேறு ஏதாவது உதவி வேணும்னா என்கிட்ட கேளு அப்படின்னாரு.
ம். ம்.
இந்த இப்படி சீட்லாம் நீங்கள் படத்தில் தான் காட்சியில் வைப்போம்.
ஆ.
ஆமாம், இதெல்லாம் நேர பார்க்க பார்க்க தெரியுது, அவர் மக்களுக்காகவே வாழணும், ரசிகர்களுக்காகவே இருக்கணும், மக்களுக்காக நல்ல விஷயங்கள் பண்ணணும், நல்ல விஷயங்கள் சொல்லணும் அப்படிங்கிற இதெல்லாம் நான் கூட இருந்தே பார்த்தேன்.
வாழ்ந்துருக்காரு.
இது படங்கள் வர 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 என்னென்னா ரசிகர்கள் என்ன நினைக்க ஆரம்பித்தேன், நமக்கான நடிகன் நினைக்கலை, இவர் கட்சி ஆரம்பித்தது அப்புறம் அவன் நமக்கான தலைவன் நினைக்க ஆரம்பிச்சிட்டான் vijayakanth.
ம்.
அதை நான் பரிபூர்ணமாக உணர்ந்தேன்.
ம்.
இந்த பரிபூர்ணமாக உணர்ந்ததுனால, ரெண்டாவது சார், நீங்கள் அரசியல் காமன் அரசியல் பேசுகிறது வேறு, துணிச்சலாக பல விஷயங்கள் பேசுகிறதுக்கு வந்து எந்த நடிகருமே தன்னை கெடுத்துக்க மாட்டாங்க.
ம்.
எவ்வளோ எதிர்ப்புகள் வரும்னு உங்களுக்கு தெரியும். என்ன நான் மிரட்டப்பட்டிருக்கேன், இனி இப்படியெல்லாம் எழுதுனா உனக்கு கை இருக்காது அப்படின்லாம் நான்
ஓ, அது அந்த பீரியட்லேயே அந்த மாதிரி இருந்திருக்கா சார்?
அப்படிலாம் மிரட்டப்பட்டிருக்கேன்.
ம். ம்.
ஆனால் அப்படி நான் துணிச்சலாக எழுதுன காரணம்னா, அது துணிச்சலாக பேசுறதுக்கு அவர்
அவர் இருந்தார். ஆ.
இருந்தார். அதனால் வந்து என்னால் எழுத முடிஞ்சது. வேறு எந்த நடிகராக இருந்தாலும் பேசியிருக்க மாட்டாங்க. ஆனால் ஒன்று யோசிப்பார், இதை நம்ம சொல்லுவதனால தனிப்பட்ட முறையில் அந்த தலைவர் வருத்தப்படுவாரா, அந்த கட்சிக்காரங்க தனி மனித தாக்கலாக தெரியுமாம்பார்.
ம்.
அது இல்லைன்னு தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் தைரியமாக பேசுவார்.
ம்.
இந்த காம்பினேஷன், எங்கள் காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆனதுனால நாங்கள் ஒரு பிளானில் தான் படங்கள் பண்ண ஆரம்பித்தோம்.
ஆ. போனீங்க.
எப்படி நான் நம்ம படங்களை பார்த்து அவருக்காக இந்த ஜாதியை பற்றி நிறைய எழுதியிருக்கோம். மனிதருக்குள்ளே தான் ஜாதி, அதை பற்றி நிறைய எழுதியிருக்கோம்.
ஜாதி எழுதிங்க.
அதெல்லாம் பார்த்து போகிற இடங்கள்லாம் நீங்கள் ஒரு பிற்படுத்தப்பட்ட இளைஞர்கள், வேறு வேறு கட்சியில் இருக்க இளைஞர்கள், அதுக்கெல்லாம் வந்து உசுராக நினைக்க ஆரம்பித்தான் அவரை.
ஆமாம்.
நான் ஏழை ஜாதியில் ஒரு பாட்டு ஒரு எடுக்கணும்.
விஜயகுமார் வந்து அப்பா கேரக்டர்.
ம்.
இவர் அரசாங்கத்தை எடுத்து போராடுறாரு, பையனை வீட்டை விட்டு போடாருன்னு சொல்லிடுறாரு விஜயகுமார்.
ம்.
இப்போ vijayakanth வந்து வீட்டை விட்டு வெளியே போகிறாரு. சொல்லிட்டு போவார். அம்மா கத்தம், என்னங்க ராத்திரி நேரம் அவனை வெளியே போட சொல்கிறேன். விருமா, இந்தியாவுக்கு ராத்திரியில் சுதந்திரம் கிடைச்சது, முன்னுக்கு வரல.
ம்.
எனக்கு ராத்திரியில் தான் சுதந்திரம் கிடைக்குது, நான் முன்னுக்கு வருவோமான்னு போவார்.
ம். ம்.
போகும்போது அது பாட்டு எப்படின்னா, நடந்து போவார் ரோட்டில். பார்ப்பாங்க சில பேர், உடனே ஓடி வந்து கை குலுக்குவாங்க.
ம்.
அவருடைய இமேஜ் கூடுது, அந்த அந்த படத்தில் அந்த ஹீரோவோட இமேஜ் கூடணுங்கிறதுக்காக ஒரிஜினலாக இருக்க நினச்சேன் நான்.
ஆமாம். ம்.
எப்படியுமே வந்து ஒரு தெரு எங்கேயாவது கேமரா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, தெரியாமல் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இவர் ஒரு ரோட்டில் இறக்கி விட்டுறது.
ம்.
யாருக்குமே தெரியாது நான் கேமரா வச்சுருக்கிறது. இவர் இறங்கி போகும்போது போகிறவன் பார்ப்பான்ல, விஜய் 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 அப்படிம்பா. உடனே ஓடி வருவான், ஓடி வருவான், ஓடி வருவான், கை குலுக்குவான். அவனுக்குன்னு அது லைவு.
ஓ, ரியல் லைவாக அப்படியே கேப்சர் பண்ணணும். ம்.
அங்கேருந்து அந்த ஷார்ட் எடுத்துகிட்டு அப்படி கட் பண்ணி அப்புறம் வண்டியில் ஏற்றிடுவோம்.
ம்.
வேறு ஒரு இடத்துக்கு போவோம், கேமரா வைப்போம்.
ம்.
அதை விட கூட்டமான ஏரியா ஏழை ஜாதியில்.
இது எந்த படத்தில் சார்? இது ஏழை ஜாதியில். குறிப்பாக சார் கேப்டன் பிரபாகரன் படத்துல இருந்தால் அவர் கேப்டன் அப்படிங்கிற பேர் வந்தது.
ஆமாம் சார்,
நீங்கள் எழுதின அந்த கதை
ஆமாம் சார். அது வந்து கேப்டன் பேர் வந்தது.
ம்.
அவர் கருப்பு எம்ஜிஆர்னு பேர் வந்தது கூட வந்து நான் ஒரு இதுதான் மிகப்பெரிய காரணம்ங்கிறத அது வாழ்க்கையில் நினச்சி நினச்சி பார்க்கும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும் பாருங்கள்.
காரணமாக. ம். ம்.
இப்போ இன்றைக்கி என்னை தேடி வர்றேன்னா கூட எதனால் தேடி வர்றாங்க?
இன்னைக்கு நீங்கள் எழுதுனது கூட சக்ஸஸ் ஆயிருக்கே சார். மாநாடு படத்தில் நீங்கள் வந்து.
ஆமாம்மா, என்னைக்கு அந்த அன்னைக்கு மாநாடு தேடி வந்ததே தான் காரணம்.
ஆமாம்.
இப்போ மாநாடு வரும்போது என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த டைட்டிலில் பார்த்து நன்றிக்கார்டை பார்த்துட்டு எனக்கு எவ்வளோ ஃபோனுங்கன்னா, இன்னமும் நீங்கள் அப்படி இருக்கீங்க, இன்னமும் உங்கள் கற்பனை ஜெயிக்குது அப்படின்னு.
ம்.
இப்போ வெங்கட் பிரபே பேட்டியில் ஓப்பனாக சொன்னார், எனக்கு இந்த அரசியல் பற்றிலாம் தெரியாது, Liaquat Ali Khan sir தான் ரொம்ப நன்றி சொல்லணும், அவ்வளோ நான் பண்ணி கொடுத்துருக்காருன்னா, இப்போ அவர் எனக்கு நன்றி சொல்கிறாரு.
ம்.
நான் நன்றி சொல்லணும்னா நான் vijayakanth அவருக்கு தான் நன்றி சொல்லணும்.
நன்றி சொல்லுவோம்.
ஏன்னா எந்த நம்பிக்கையில் என்கிட்ட வர்றான்? இப்போ எனக்கு என்னை விட ஜெயித்தவங்களாம் இன்றைக்கி சினிமாவில் காணோம்.
காணாம.
இப்போ நான் மறுவும் இன்னும் தேடப்படக்கூடியவனாக இருக்கேன்னா அதுக்கு இப்போவும் vijayakanth தான் காரணமாக இருக்கார். நீங்கள்
அந்த கேப்டன் பிரபாகரன் டைட்டில் காரணம் யார் சார்? யார் அந்த டைட்டிலை வச்சது சார்?
இவருக்கு பிரபாகரன், விடுதலை புலிகள் இயக்க தலைவர் பிரபாகரனை ரொம்ப நேசிக்கக்கூடியவர்.
ம்.
ஏன்னா இவர் தமிழ் மொழியை நேசித்தவர், தமிழ் உணர்வை நேசிக்கிறவர். ரெண்டாவது வந்து ரொம்ப மிகப்பெரிய துணிச்சல் உள்ளவர் vijayakanth அவர்கள்.
விஜய்.
அதனால் ஒரு துணிச்சலான ஒரு தலைவன் பிரபாகரனையும் நேசித்தார்.
ம்.
அது எந்த பிரபாகரன்? நம்முடைய தமிழ் இனத்துக்காக போராடின பிரபாகரன்.
போராடின பிரபாகரன். ம்.
சார், எந்த நடிகனுக்கு வந்து ஈழத்தமிழர்களுக்காக மிகப்பெரிய நடிகர் பட்டாளத்தை சேர்த்துட்டு ஊர்வலம் போய் உண்ணாவிரதம் இருக்கிற தைரியம் வரும்?
vijayakanth இருந்தார்.
ம்.
ஏன்னா நாங்கள் வந்து பாண்டி பஜாரில் இருந்தோமே, பாண்டி பஜாரில் இருக்கும்போதெல்லாம் அந்த விடுதலை புலிகளுக்குள்ள நடந்த பிரச்சனைலாம் எங்களுக்கு தெரியும்.
ம்.
அந்தளவுக்கு பிரபாகரன் நேசித்தார். அதனால் கேப்டன் பிரபாகரன் வச்சா அந்த நேரத்தில் பிறந்ததுனால தான் பையனுக்கும் பிரபாகரன் பேர் வச்சார்.
பிரபாகரன்.
அவர் மொழி உணர்வோடு இருக்கிறவர். தமிழை தவிர அவர் எந்த படத்துலையும் எந்த மொழி படத்துலையும் நடிக்கலை சார்.
ம்.
தினைக்கு அவர் புலன் விசாரணை தெலுங்கில் டப் பண்ணி மிகப்பெரிய ஹிட்டு. கேப்டன் பிரபாகரன் தெலுங்கில் பண்ணி மிகப்பெரிய ஹிட்டு டப் பண்ணி, மாநகர காவல் தமிழை விட மிகப்பெரிய ஹிட்டு.
ம்.
3 படம் தொடர்ந்து வந்து தெலுங்கு படத்துங்களுக்கு, தெலுங்கு ஹீரோக்கள் படங்களுக்கு ஈக்குவலாக ஹிட்டான பிறகு கூட எத்தனையோ வாய்ப்புங்களுக்கு தேடி வந்தது. இவரை ஸ்ட்ரைட் படம் தெலுங்கில் நடிங்கன்னு சொல்லி இவர் ஒத்துக்கலை.
ம். ம்.
வேறு யாராக இருந்தால் என்ன பண்ணியிருப்பாங்க, தெலுங்குல நம்ம மார்க்கெட்டு இவ்வளோ வசந்துருன்னு சொல்லி நிச்சயமாக வந்து தெலுங்கில் வந்து ஒத்துருப்பாங்க.
மார்க்கெட்டு சொல்லு. ம்.
அவர் சொல்லிட்டார், நான் நடிக்கிற வர தமிழ் படத்தில் தான் நடிப்பேன்னார்னா அந்த உணர்வு அவருக்கு இருந்தது. ஆனாலும் வந்து தெலுங்கு கொண்டாடினாங்க. அந்த captain Prabhakaran court scene வந்து படம் ரெடியான பிறகு லெங்க்த்தாக இருக்குன்னு சில பேர் ஃபீல் பண்ணாங்க.
ம்.
அந்த ஃபீலிங்கை வந்து சொன்னபோது இப்போ ராவுத்தர் எல்லாம் சேர்ந்து உட்காரும்போது குறைக்கவே வேண்டாம், அப்படி ரிலீஸ் பண்ணுவோம்.
ம்.
இல்லை சார், இவ்வளோ நேரம் மிக பிரமாண்டமான ஒரு ஆக்ஷன் பிளாக் வந்துருச்சு. மன்சூர் அலிகான் பிரபாகரன் ஷூட் பண்ணுறது கிட்டத்தட்ட அதுவே படம் முடிஞ்ச மாதிரி.
சொல்லுங்க.
அதுக்கப்புறம் தேவையா ஒரு கோர்ட் சீன் அப்படிங்கும்போது இப்போ நாங்கள் பேசும்போது இந்த வீரப்பன்கிற வந்து அவன் ரியலாக கெட்டவன் இல்லை, எவ்வளவோ சில பேர் அவன் வாழ்கிறதுக்காக வீரப்பனை உருவாக்கியிருக்காங்கன்னு நம்ம சொல்லணும் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சாச்சு.
ம்.
தெலுங்கில் ரைட்ஸ் நரசா ரெட்டின்னு ஒரு ப்ரொடியூசர் வாங்கிட்டு போயிட்டார்.
நரசிம்ம ரெட்டி.
அவர் வந்தார், சார் டப் பண்ணிட்டோம் சார், ஆனால் அந்த கோர்ட் சீன் வந்து ரொம்ப லெங்க்த்து சார், தெலுங்கு ஆடியன்ஸ் உட்கார மாட்டாங்க சார்னார்.
ம்.
உடனே என்ன இப்படி சொல்கிறீங்கன்னாரு. இல்லை சார், எங்கள் தெலுங்கு சிரஞ்சீவியோ பாலகிருஷ்ணா இவங்க யாராவது நடிச்சிருந்து பேசியிருந்தா கூட உட்காருவாங்க சார், vijayakanth சார் வந்து உட்கார மாட்டாங்க சொன்னதுக்கு நான் அந்த கோர்ட் சீனை தூக்கிறேன் சார், அந்த ஃபைட்டோட படத்தை முடிச்சிடறேன் சார்னதுக்கு அப்போ ராவுத்தர் சொன்னார், நீங்கள் ஃபைட்டோட பட கோர்ட் சீனை தூக்குறதா இருந்தால் இனிமேல் எங்கள் பிஸ்னஸ்க்கே வராதிங்க, படம் வாங்க வராதிங்க,
ம். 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 ஓகே.
நீங்கள் ரிலீஸ் பண்ணுங்கள், கோர்ட் நீங்கள் ஒரு நாள் ரிலீஸ் பண்ணுங்கள், அந்த கோர்ட் சீனில் யாராவது எந்திரிச்சு போனால் சரி இல்லைன்னா எங்கள்கிட்ட வாங்க, எதை குறைக்கணுமோ நாங்கள் குறைச்சி தரோம்னாரு. ஓகேன்னு போனார். 2 நாள் கழிச்சு அவர் வந்தார். சார் என்ன சார் தெலுங்குலையும் அவ்வளோ கிளாப்ஸ் பண்ணுறாங்க சார், தெலுங்கு ஆடியன்ஸ் அப்படி கொண்டாடுறாங்க சார்னா அது நம்ம எழுதின வசனத்துக்கு மட்டும் இல்லை, அது vijayakanth-ஐயும் நேசிச்சிட்டாங்க தெலுங்கு ஆடியன்ஸு, அப்படி நேசிச்சிட்டாங்க.
ம். ம். ம்.
மிகப்பெரிய ஹிட்டாச்சு.
ம்.
அவர் பொதுவாக சொல்லிடுவார், என்னுடைய கொள்கை என்னன்னு தெரியுமா, கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் என் கொள்கையை தெரிஞ்சுக்கணும்னா ஏழை ஜாதி படம் பாருங்க பாரு.
ம்.
வேறு விளக்கமே வேண்டாம், நீங்கள் ஏழை ஜாதி படம் பாருங்க சார்.
விளக்கமே சார்.
அந்த ஏழை ஜாதி படத்தை மிகப்பெரிய அரசியல் தலைவரெல்லாம் தியேட்டரில் வந்து தெரியாமல் பார்த்தவங்களாம் நிறையா இருக்காங்க.
ம்.
நீங்கள் அதில் எல்லாமே சொல்லியிருப்பாங்க. அதில் 2 அரசியல் தலைவர்கள் பேர்
ஆனால் அன்றைக்கே நீங்கள் பிளான் பண்ணி தான் எழுதுனது இல்லை சார் அரசியலுக்கு ஃப்யூச்சரில் வரும், ஃப்யூச்சரில் அரசியல் நம்ம போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு.
சார். கிட்டத்தட்ட பிளான் தான் சார், கிட்டத்தட்ட பிளான் தான் சார்.
ம்.
அதாவது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் கிளைமேக்ஸோட ஒரு டைலாக் வச்சுருப்பேன் ஏழை ஜாதியில், இந்த மக்கள் கடலில் இது உணர்வில் ஒற்றுமையில் இந்தியனாக இருக்கணும், உணர்வில் தமிழனாக இருக்கணும், மொத்தத்தில் மனுஷனாக இருக்கணும்னு வச்சுருக்கோம்.
ம். ஒரு எம்ஜிஆரோட ஃபாலோவர்ன்றனால அவருக்கு இந்த இந்த மாதிரியான ஒரு ஸ்கிரிப்ட்லாம் தேர்ந்தெடுப்பார்.
துணிச்சலாக இருந்தார் சார் எம்ஜிஆர். நிச்சயமா சார், அவர் வெறித்தனமான எம்ஜிஆர் ரசிகர் சார்.
ம்.
அவர் நடிக்க வர்றதுக்கு முன்னாலும் சரி வெறித்தனமான ரசிகர். இப்போ இவர் நடிகராகி இவர் ஸ்க்ரீனில் வந்தால் விசில் அடிக்கிறதுக்கு லட்சக்கணக்கான ரசிகர்கள் ஆன பிறகும் கூட டிவியில் எம்ஜிஆர் சாங் வந்தால் இவர் விசில் அடித்து பார்த்துட்டு இருப்பார் ரூமில்.
ம்.
நான் ஆச்சரியமாக பார்ப்பேன், சொல்லுவேன், உங்களை பார்த்தா ஸ்க்ரீனில் பார்த்தா நீங்கள் லட்சக்கணக்கான ரசிகர்கள் விசில் அடிக்கிறாங்க, நீங்கள் அவரை பார்த்து விசில் அடிக்கிறேன்னு இன்னும் அந்த போக மாட்டேங்குதுண்ணே, அவர் பார்த்ததுமே எனக்கு விசில் அடிக்க சொல்லுதுனே பாரு.
ம்.
ஆக எம்ஜிஆருங்கிற உணர்வு அவருக்கு அந்த வயசுலேருந்தே வந்துருச்சு. நடிக்கிறதுக்கு முன்னாலே எம்ஜிஆரை மாதிரி அநீதி எதிர்த்து போராடுற மாதிரி நடிக்கணும், உண்மையிலே போராடணும், அந்த மாதிரி வசனங்கள் பேசணும் அப்படிங்கிறது வந்து வந்துருச்சு.
ம். போகணும். ம்.
ஆனால் திரையுலகுக்கு வந்த பிறகு எந்த எம்ஜிஆர் அவரை நேசிச்சாரோ அந்த எம்ஜிஆர் வந்து அவர்கிட்ட அதிகமாக நெருக்கம் ஏற்படலை.
ஏற்படாது.
கலைஞர் கூட தான் நெருக்கம் ஏற்பட்டுச்சு.
இருக்கு சார். இப்போது ஆன் the camera நிறைய விஷயம் சொன்னீங்க. ஆஃப் the camera vijayakanth வந்து உங்களோட எப்படி பழகுவார்? உங்களோட பழகுன ஏதாவது நெருங்கின மூமெண்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
சார்? அவர் வந்து மத்தியானம் 1 மணியை தாண்டிட்டா கூப்பிடுவார் அசிஸ்டன்ஸு, அண்ணன் பசி தாங்க மாட்டார், மொதல் அவரை சாப்பிட வைம்பார்.
ம். ம்.
நான் சொன்னேன் வந்து அவர் என்னை அண்ணன்பார், நான் வந்து அவரை அண்ணன்பேன்.
ம். ம். ம்.
எங்களுக்குள்ள உறவு வந்து ஒரு ரைட்ரு நடிகனை தாண்டி இல்லை. நான் சொன்னேன் இல்லையா, என்னை வசனகர்த்தாவாக்கியது, இயக்குனராக்குனது எல்லாமே அவருன்னா என் மேல் அவருக்கு ஒரு எவ்வளோ பாசம் இருந்தால் நம்பிக்கை இருந்தால் ஆக்கியிருப்பார்.
ஆ.
அந்த அந்த உணர்வு தான் எனக்கும். அவருன்னா சார், நான் ரஜினிகாந்த் சார் இப்படியா 2 படத்தை நான் விட்டுருக்கேன் சார். ஏவிஎம் படம் ஒரு என்னுடைய கதை டைரக்ஷன் எஸ்வி முத்துராமன் சார் வந்தது, அதை வந்து சூழ்நிலையினால் இவங்களுக்காக விட்டுட்டு வந்தேன்.
ம்.
சத்யஜோதி படம் நான் ரஜினி சார் படம் டைரக்ஷனும் சேர்த்து வாய்ப்பு கிடைச்சது, இவருக்காக விட்டு வந்தேன். அதாவது எனக்காக வந்து அவங்க பண்ணும்போது அவங்களுக்காக, ஆனால் என்னை இலக்க அவங்க விரும்பலை. vijayakanth ஒரு ஸ்டேஜில் சொன்னார், சார் ஏர்போர்ட்டுக்கு போகிறோம், உங்களுக்கும் வயசாகுது எனக்கும் வயசாகுது, வயசாகலை அவர் சொல்கிறார், உங்களுக்கும் குழந்தைகள் ஆயிடுச்சு, இப்போ எனக்கு மார்க்கெட் இருக்குது, நான் போயிட்டு வர்றேன், நீங்கள் மறுபடியும் கதை ரெடி பண்ணுங்கள், மறுபடியும் ஒரு பெரிய படம் பண்ணுவோம்னாரு.
ம். சொல்கிறாரு. ம். ம். ம்.
கையை பிடிச்சிட்டாரு. அவர் கண் கலங்குச்சு, என் கண்ணு கலங்குச்சு.
அது இந்த படம் மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டில் போகிறவங்க அப்படியே போவாங்க, கண்களையும் இல்லை சத்தியமாக அப்படி ஒரு உணர்வாயிடுச்சு.
ஆமாம்.
போயிட்டார். சூழ்நிலை அந்த படம் இல்லை. அதுக்கப்புறம் அவரை விட்டு நான் பிரிகிற சூழ்நிலை வந்துச்சு. பிரிகிற சூழ்நிலை வந்ததுமே எங்கே இருந்தால் நம்ம அவரை போயிடுவோம்னு சொல்லிட்டு இமீடியட்டாக நான் ஒரு கட்சிக்கு போக வேண்டிய ஆயிடுச்சு.
ஓகே.
ஆனால் அண்ணன் அவசரப்பட்டு போயிட்டாருன்னு அவர் பல பேர்கிட்ட சொல்லியிருக்கார். பச்சை குதிரைன்னு ஒரு படம் எடுக்கிறார். எனக்கு வந்து பார்த்திபன் மேனேஜர் வர்றார். சார் படத்தில் நடிக்கிறீங்களான்னு கேட்டார். நடிக்கிறேன்னு நான் கேட்குறேன் ஃபோனில், என்ன கேரக்டர்னு.
ம்.
என் கேரக்டர் சொன்னால் தான் நடிப்பீங்களான்னார். சொல்ல மாட்டேன்ட்டார். நான் போயிட்டேன் திருவல்லிக்கேணியில் ஷூட்டிங்கு. அப்போ கேட்குறேன், சார் என்ன கேரக்டர் சார்னு. பேண்ட் ஷர்ட்டு தான் எனக்கு போட்டாங்க.
ம்.
போன ஒரு வீடு வெளியே லியாக்கத் அலிகான் கதை வசனகர்த்தா அப்படின்னு போர்டு வச்சுருக்கு.
ம்.
நீங்கள் நீங்களாகவே நடிக்கிறீங்கன்னாரு பார்த்திபன்.
ம்.
அப்போவும் சீனை சொல்ல மாட்டார். நான் உட்காந்துருக்கேன், 4 பேர் வர்றாங்க, டயலாகு.
ம்.
என்னையா ப்ரொடியூசர் பணம் கொடுத்து விட்டாரா, கொடுக்கலையா, பணம் மட்டும் கொடுக்க மாட்டார், சீனை மட்டும் வாங்கிட்டு போக வந்துடுவீங்களே, என்னை கடத்திடுறாங்க 4 பேரும்.
ம். ஓகே.
என்னை ஒரு வேனில் உட்கார வச்சுட்டாங்க ரவுடிஸ் எல்லாம். ஏயா என்னை கடத்தினீங்கன்னு கேட்பேன்.
ம்.
அப்போது ஒரு கூட ஒருத்தர் கேட்பார், நீ தானே vijayakanth-க்கு எழுதுனவன், vijayakanth பேசவெல்லாம் பழக்கினது நீ தானே, எங்கள் அண்ணனையும் பேசி பழக்கி வை அப்படிம்பார்.
ம். ம்.
திரும்பி பார்த்தா பார்த்திபன் கேரக்டர் அறிமுகம்.
பார்த்திபன். ம்.
அந்த ஷார்ட்டு முடிஞ்சிருந்தோம். என்ன சார் நீங்கள் எனக்கு ஒன்றும் ஓடல, என்ன சார் இப்படி ஒரு சீன் வைக்கிறீங்க?
ம்.
பார்த்திபன் சொன்னார், நாங்கள் பார்த்த விஷயம் கேள்விப்பட்ட விஷயத்தானே சீனாக வச்சுருக்கேன்.
ம்.
இப்போவா சொல்லுங்கள் சார், எதுக்காக சார்னா, பார்த்திபன் படத்தில் ஒரு ரவுடி கேரக்டர் மேடையில் பேச வராது அவருக்கு.
ம்.
அப்போ கூட இருக்கவன் ஐடியா சொல்லுவான், இந்த காலத்தில் பேச தெரிஞ்சவன் தலைவனாக முடியும், எனக்கு தான் பேச்சு வரமாட்டேங்குதாடா, இல்லை உன்னை பேச பழகிறதுக்கு ஒரு ஆளை கூட்டு வரேன்னு என்னை கடத்திட்டாங்க.
ஓ.
அதுக்காக வந்து பார்த்திபனை பேச பழகிறதுக்காக. அப்போ சொன்னார், ஏங்க நீங்கள் vijayakanth-க்கு எல்லாமா இருந்தீங்க இல்லையா, எங்களுக்கெல்லாம் தெரியுமே, அப்படி இருந்தாலும் இந்த சீனில் எனக்கு உடன்பாடு இல்லை சார்.
ம்.
நான் பட் நடித்தாச்சு. சில சீனை கட் பண்ணிட்டார்.
சரி.
ஏன்னா அவங்க பார்க்குறவங்களுக்கு வருத்தம் வரும், கோவம் வரலான்னு சொல்லிட்டு. நான் அப்படி இருந்தேன் அவருக்கு.
ம். ம்.
சார் ஒரு முறை ஒவ்வொரு வருஷமாக பிறந்த நாள் அன்னைக்கு அறிக்கை அவர் பேரில் அவரோட உணர்வுகளை தான் நான் எழுத்து வடிவம் கொடுப்பேன். அவர் என்ன வாழ்க்கையில் நினைக்கிறாரோ என்ன பண்ணுறாரோ வார்த்தை கொடுப்பேன். ஒரு பிறந்த நாளுக்கு என்கிட்ட அறிக்கை வாங்கலை,
ம்.
வேறு யாரோ ரெடி பண்ணிட்டாங்க. இப்போ கொடுக்குறாங்க. 11 மணிக்கு ப்ரெஸ் மீட்டு, 9 மணிக்கு பார்க்குறாரு அறிக்கையை. ராவுத்தட்டு பார்த்துட்டு, அறிக்கை அவ்வளவு நல்லா இல்லையே, என்ன அண்ணன் எழுத்தில் ஒரு இது இல்லாமல் போச்சு அப்படின்றாரு. இப்போ ராவுத்தர் சொல்கிறார், அண்ணன் எழுதலை, லியாக்கத் அண்ணன் எழுதலை.
ம்.
வேறு யாரும் இல்லை, வேறு யாரும் ரெடி பண்ணிட்டாங்கப்பா. இல்லை இல்லை, உடனே அண்ணனுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எழுதிட்டு வர சொன்னார்.
ம்.
எனக்கு ஃபோன், குளிக்கலை, ஒன்றும் பண்ணல, இம்மீடியட்டாக வாங்க. நாங்கள் ஆட்டோவிலே எழுதிட்டு போகிறேன். அங்கே போய் டைப் பண்ண டைம் இல்லாமல் எழுதுனதவே ஜெராக்ஸ் எடுக்கணும். 11க்கு ப்ரெஸ் மீட்.
ம்.
அதை பார்த்து சொல்கிறார், இதுதான் எனக்கு வேண்டியது அண்ணன் கொடுத்துட்டாரு.
ம்.
அது எனக்கு என்ன வேணுமோ அதை அவர் பண்ணார், அவருக்கு என்ன வேணுமோ நான் கொடுத்தேன்.
கொடுத்தீங்க.
இந்த ஒரு சொல்லி ராவுத்தர் கண் கலங்கினார்.
ம்.
ஆனால் நான் விட்டுட்டேன்னே.
ம்.
ஆனால் vijayakanth விஜி, அவர் விஜய் விஜி படிச்சுட்டு நல்லா இல்லையே அண்ணன் எழுதுனதுன்னா அப்போ ஏதோ ஒரு உணர்வு அவர் சொல்லியிருக்குல்ல.
உணர்வு.
இம்மீடியட்டாக அவரவரை வச்சு எழுதுன்னா அவன் நீங்கள் தான் அவனுக்கு அப்படின்னு சொல்லுவார் அவர்.
ம்.
அந்த மாதிரி அவருக்காகவே நான் வாழ்ந்தேன்.
அதுதான் சார், இப்போ வந்து சமீபமாக ரிலீஸ் ஆன ஒரு ஃபோட்டோ அதை.
எனக்கு நான் முதல் நம்பலை.
ம்.
இந்த தமிழ் சினிமா கசாலி சார் அவர் தான் என்னை அனுப்பிச்சி விட்டார் அந்த படத்தை.
ம்.
இப்பொழுது vijayakanth நான் ஃபோன் பண்ணுறேன், சார் யாரோ தப்பாக அனுப்பிச்சிருக்காங்க சார், அவர் இல்லை சார், நீங்கள் வந்து அவர் நினச்சி எனக்கு போட்டு சார், எனக்கு வேறு யாருக்கும் போடாதீங்க சார்னு சொல்கிறேன்.
ம். ம்.
அவர் சொல்கிறார், இல்லை எனக்கு வேறு ஒருத்தர் அனுப்பிச்சது இப்பொழுது படம் அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒரு ஃபங்க்ஷன் போய்கிட்டு இருக்கேன், போகிறேன், பார்க்குறேன், பார்க்குறேன், திருப்பி திருப்பி பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ம்.
அண்ணாமலை நிற்கிறாங்க.
ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி தான் எல்லாருமே நினச்சாங்க சார், அது vijayakanth சார் இல்லை அப்படின்னு.
அது இல்லை, நான் சத்தியமாக சார், நான் அவர் இல்லைன்னு, அவர் இல்லை அப்படித்தான் நினச்சேன்.
ம்.
ஃபங்க்ஷன் போயிட்டு வரேன், அதே மூடில் வர்றேன்.
ம்.
மூடில் வந்தேன்னா நைட்டு வந்து எப்பயுமே வந்தால் மாத்திரை போடுவேன், இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் வந்து சாப்பாடு வைன்றேன்.
ம். ம்.
மனைவி கேட்குறாங்க, என்ன மாத்திரை போடலை, அது போடலைன்னு. எனக்கு ஒன்றும் ஓடலை.
ம்.
ஏன் நான் ஒரு மாதிரியாக இருக்கீங்க ஃபங்க்ஷன் போன இடத்துல தான் ஒன்றும் இல்லை பண்ணேன். இது படம் வந்ததுலேருந்து இது வரைக்கும் என் ஒய்ஃப்கிட்ட காட்டலை சார், காட்டலை.
ம்.
ஏன்னா அவரை பார்த்துட்டா, ஏன்னா என்னை வளர்த்து விட்டதில் அவருக்கு எவ்வளோ பங்கு இருக்குன்னு அவங்களுக்கு தெரியுமா இல்லையா?
இன்னும் வருத்தம். ம்.
நிச்சயமாக அவங்க என்ன அந்த அவங்க நமக்கு ஏற்பட்ட அவங்களுக்கு ஏற்பட வேணாம்னு சொல்லி படத்தை நான் காட்டலை இது வரைக்கும்.
ம்.
ஆனால் நான் வந்து ஆராய்ச்சி பண்ணுறேன், இது உண்மையிலேயே அவர் படம் தானா, இல்லை வேறு வேறு படத்தையாவது போடுறாங்களான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எனக்கு மறுநாள் வேறு முக்கியமான மூலம் தெரிஞ்சுக்கிட்டேன் அது அவர் படம் தான்னு.
ம்.
எனக்கு இப்போ நீங்கள் கேட்குற வரைக்கும் எனக்கு சத்தியமாக அவராக இருக்கக்கூடாது இறைவான்னு நினச்சேன்.
ம்.
ஒரு தீவிரமாக ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுறதுல இருக்கேன் நான்.
ம்.
ஒரு முக்கியமான ஒரு நடிகர், ரைட்டரு, டைரக்டரு, இன்னொரு நடிகர், ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிற படம்.
ம்.
இந்த 3 நாளாக அந்த ஸ்கிரிப்ட்லேயே நான் உட்காரல, ஓடலை.
ம்.
உட்காந்தா எதுவுமே ஓடலை. எத்தனை தடவை அந்த படத்தை பார்த்துருப்பேன்னு எனக்கே தெரியலை.
அதே போல் அந்த கார்ட்ஸ் வந்து அவர் நல்லா விளையாடுவார், வேணுமுட்டே தோப்பாராம். ஏன்னா எதிர்க்க இருக்கவங்க வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு போட்டோம், கூட இருக்கவங்க சொன்னால் கூட எதுக்கு வேணும்னே தோக்குறேன்னா எடுத்துட்டு போட்டோம், அவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி.
இதில் ரெண்டு இருக்குது. நீங்கள் சொன்னதும் ஒரு உண்மை இருக்குது, நீங்கள் சொன்னது உண்மை இருக்குது.
ம்.
நம்ம கொடுத்தா வாங்க மாட்டாங்க சப்போஸ் ஜெயிச்சுட்டு போனால் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஜெயிச்ச சந்தோஷம் வேறு, அவங்களுக்கு காசு கிடைக்குதுங்கிறது.
ஆ. சந்தோஷம்.
அப்புறம் இன்னொன்று நடக்கும், எல்லாம் 13 கார்டில் தானே ஆடுவாங்க. சில நேரம் இவர் 15 16 கார்லாம் ஆடுவார்.
ம். ஓ!
ஆமாம், ஒரு கார்டு எக்ஸ்ட்ரா கார்டு எடுக்கிறதே எதிரில் உட்காந்துங்களே தெரியாது, அப்படிலாம் எடுப்பார், எடுத்து ஆடுவார்.
ஆ. தெரியாது. ஆ.
சில நேரம் அந்த மார்க்கெட்டு போன பிறகு கொஞ்சம் சிரமமான நேரங்களை பார்த்தீங்கன்னா அந்த எதிர்த்தாப்பில் ஆடுற அந்த தெலுங்கு டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் சீட்டை தவிர எதுவுமே பார்க்க மாட்டாங்க.
ம். ம்.
நாங்கள்லாம் பின்னால் நிற்குவோம், அவங்க பின்னால் நின்று சைகையிலே இவங்கள்ட்ட என்ன கார்டு இருக்குன்னு காட்டுவோம்.
ம். <laughs>
இவர் பார்த்துட்டு என்ன பாரு, அந்த சைகையை பார்த்துட்டு இவர் அதுக்கு தான் ஆடுவார். ஒரு கார்டு தான் எடுக்கிற மாதிரி இருக்கும், இதெல்லாம் மேஜிக் மாதிரி இருக்கும்.
ம்.
ஒரு கார்டு எடுக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் அவர் கார்டுக்கு 2 கார்டு போகிறது யாருக்குமே தெரியாது.
ம். ம்.
எந்த கார்டு வேணுமோ அதை வச்சு ஒரு கார்டு இறக்குற மாதிரி இருக்கும், ஆனால் 2 கார்டு இறக்குவார், தெரியாது. இப்படி இதில் ஜெயிச்சு அதுக்கப்புறமும் என் மார்க்கெட்டை பெருசு பண்ணிக்கிறது வாய்ப்பெல்லாம் வந்துச்சு. பெரிய ஹீரோயின் அவரோடலாம் நடிக்க மாட்டேன்னு சொல்லுச்சு.
ம்.
விஜய் பேர் வேண்டாம், vijayakanth கூட நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு ஹீரோயின், அதே ஹீரோயின் வந்து விஜய் ஃபோன் பண்ணி உங்களுக்கு கூட நான் நடிக்கணும், இப்போ ஒரு ப்ரொடியூசர் வந்து கேட்டிருக்காரு, என்னை ஹீரோயினா, நீ ஹீரோனை என்னை வேணான்னு சொல்லிடாதீங்க.
ம். ம்.
எந்த நடிகை வந்து அவர் வேணான்னு சொல்லுந்தோ அந்த நடிகை வந்து என்னை வேணான்னு சொல்லிடாதீங்க நீங்கள். அந்த வரலாறு வந்து vijayakanth இருக்கார். ஆனால் அவங்க அப்படி சொல்லிட்டாங்கிறதுக்காக அவர் அவாய்ட் பண்ணதில்லை.
அவாய்ட் பண்ணல.
ஷூட்டிங்கில் என்பி போடுறாங்களா, நல்லா சாப்பாடு போடுறாங்களா கேட்பாராம், குளிரா சொட்டு இருக்கா அப்படிம்பாராம்.
ம். ம். எல்லாத்தையும் கேட்பார்.
இவர் என்னமோ எம்ஜிஆர் பிளட் இவருக்குள்ளே வந்த மாதிரி வந்துருச்சு.
ஆ. ம்.
ஒரு அந்த உணர்வுல அந்த கொடுக்கறதுல உதவி பண்ணுறதுல எம்ஜிஆர் பிளட் வந்துருச்சு, தமிழ் உணர்வில் கலைஞர் பிளட் வந்துருச்சு.
நல்லது.
அதனால் இவர் படம் வந்ததுமே எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி என்வி இருக்கணும். எல்லாத்துக்கும் இளநீர்னா இளநீர், எல்லாருக்கும் கூல்ட்ரிங்க்னா ஆரஞ்சு ஜூஸ்னா ஆரஞ்சு ஜூஸ், எல்லாத்துக்கும் 3 என்வின்னா 3 என்வி, இப்படி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வந்தார்.
சமமான ஒரு சாப்பாடு. ம். ஜூஸ். ம்.
அதுக்கெல்லாம் வந்து Ibrahim Rawther அவர்களும் மிகப்பெரிய காரணமாக தொடர்ந்து இருந்தார்.
சப்போர்ட்டிவாக இருந்தார்.
இருந்தாலும் இப்போ கூட சொல்கிறேன் சார், அவர் இதயத்தை திறந்து பார்த்து அதில் நான் இருப்பேன். லியாக்கத் அலிகான்ங்கிற பேரை அசைக்க முடியாது. இந்தியா கிட்ஸ் நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நானும் சொல்லிக்கணும்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
கை வீசு பொம்மக்கா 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 எங்க போற பொம்மக்கா, கூடவே நானும் வரட்டா.